Om Namo NarayanayaNamah. மார்கழி மாதம் மார்கழி மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். margali thingal மதி நிறைந்த நன்னாளும்பாங்க. இந்த மார்கழி மாதம் Andal Nach வைகுண்டத்திலிருந்து மகாலட்சுமியாக இருந்தவங்க இந்த பூமியில் ஆண்டாள் நாச்சியாராக பிறந்து வளர்ந்து பெருமாளை வந்து பெருமாள் மீது அன்பும் காதலும் கொண்டு பெருமாளவே வந்து திருமணம் செய்து ஸ்ரீ ரங்கநாதரை வந்து அவங்க வந்து சென்றடைஞ்சிட்டாங்க. அப்படி சிறப்புமிக்க இந்த மார்கழி மாதம் மார்கழி மாதம் காலையில் நாலரை மணிக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்தை எந்திரிச்சு குளித்து வீட்டில் விளக்கேற்றிட்டு பெருமாள் கோயிலில் போய் பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு அங்கே ஆண்டாள் நாச்சியாருக்கும் விளக்கு ஏற்றிட்டு ஆண்டாள் இந்த பிரபஞ்சத்தில் என்ன விரத முறைகளை பின்பற்றி வாழ்ந்தாங்களோ அதை நம்மளும் பின்பற்றி வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக வைகுண்டம் போய் சேரலாம் என்பது பெருமாளே சொன்ன ஒரு விஷயம். அதனால் எல்லாரும் ஆண்டாளோட பாசுரங்களை படித்து அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள்.